நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது, விரதம் எப்படி இருக்கிறதுன்றது முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி விரதம் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் அமாவாசை முடிந்து பதினோராவது நாள் வளர்பிறை ஏகாதசி வருகின்றது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்றும் விரதங்களில் மிகவும் உயர்வானதாக கருதப்படும் விரதம் வைகுண்ட ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் இருப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். தொடர்ந்து பனிரெண்டு ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெருமாளின் அருளை பரிபூர்ணமாக பெற விரும்புபவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பது சிறப்பு. ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். மார்கழி மாதம் என்றாலே அது பெருமாளுக்குரியது. அப்படிப்பட்ட ஏகாதசியில் பெருமாளை தரிசனம் செய்து கண் விழித்து விரதமிருந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி அன்று நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி தரிசனம் கொடுக்க பக்தர்கள் அதே சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பு. அப்படி செய்தால் நமக்கு மோட்சம் கிடைப்பதோடு நிச்சயம் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி அன்று துளசி செடிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பு. இதனால் உங்களின் அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும். பெருமாள் கூறிய விரதங்களிலே மிகவும் உன்னதமான விரதம் ஏகாதசி விரதம். ஒரு வருடத்தில் இருபத்தி நான்கு அல்லது இருபத்தஞ்சு ஏகாதசி திதிகள் வருகின்றன. ஆனால் எல்லோராலும் இது கடைபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு முறையாவது ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வைகுண்ட ஏகாதசியை தேர்ந்தெடுப்பது மிகவும் சிறப்பு. வருடத்தின் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் உண்டு. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்கின்றோம். இந்த நாள் எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுகின்றார்களோ அவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்குவதுடன் மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுதர்சன எந்திரத்தை வழிபடுவதால் பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதுடன் அனைத்து விதமான நலன்களும் பெற முடியும்.
ஏகாதசி அன்று ஏன் வந்து சொர்க்கவாசல் திறக்கிறாங்க, அந்த வழியாக போகிறதுனால நமக்கு என்ன பலன்கள்ன்றது பார்த்தீங்கன்னா, விஷ்ணு ஆலயங்களில் பொதுவாக வடக்கு திசை மூடப்பட்டு ஏகாதசி அன்று திறக்கப்படுகின்றது. அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பதுக்குள் திறக்கப்படுகின்றது. சொர்க்கவாசல் வழியாக சென்று இறைவனை வழிபட வேண்டும். மகாவிஷ்ணு அவரின் அருளை பெற மது கைடவர்கள் என்ற அரக்கர்கள் தான் பெற்ற வைகுண்ட இன்பத்தை உலகில் உள்ள அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் விஷ்ணுவிடம் சென்று திருவரங்க வடக்கு வாசல் வழியாக நீங்கள் அச்சா அவதாரத்துடன் வெளிவரும் பொழுது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் பின்தொடர்பவர்களுக்கும் அவர்கள் எத்தகைய பாவம் செய்திருந்தாலும் அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று வரம் கேட்டுக்கொண்டனர். பெருமாளும் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாக அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பவனி வரும் நிகழ்வு நடைபெறுகின்றது. ஏகாதசி தோன்றிய கதையை பார்க்கலாம். சிம்பிளாக பார்த்தலாம். முரண் என்னும் அரக்கன் இருக்கின்றான். முனிவர்கள் தேவர்கள் அனைவரையும் மிகுந்த தொல்லைகள் கொடுக்கின்றான். இந்த விஷயம் மகாவிஷ்ணுவிற்கு தெரிய வருகின்றது. முரணுக்கும் விஷ்ணுவிற்கும் கடுமையான போர் நடக்கின்றது. தொடர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்கின்றது. மிகவும் களைப்படைந்த விஷ்ணு பகவான் ஓய்வில் இருக்கும் பொழுது பகவானிடமிருந்து வந்த சக்தியானது ஒரு பெண் வடிவில் வந்து அந்த அசுரனை நெருங்கிய வேளையில் வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. ஏகாதசி திதி ஆரம்பிக்கும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி ஏகாதசி திதி முடியும் நாள் ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து பத்தொம்போது மணிக்கு முடிகின்றது. சொர்க்கவாசல் திறக்கும் நேரம் அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி முப்பது மணி வரை உள்ளது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வழக்கம் உள்ளது. அந்த நேரத்தை தகுந்த ப தகுந்தபடி நீங்கள் அந்த சொர்க்கவாசல் திறக்கிற நேரத்துக்கு உள்ளார போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது இன்னமும் விசேஷம். அப்படி உங்களால் அந்த நேரத்துக்கு போக முடியலன்னா டிவியில் லைவாக காமிப்பாங்க, அதை கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது அந்த பெருமாளை தரிசனம் செய்யும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. முடிஞ்ச அளவுக்கு அந்த சொர்க்கவாசல் திறக்கிற நேரத்தில் கோவில் இருக்கிறது ரொம்பவே விசேஷம். விரதம் இருக்கும் முறை பார்க்கலாம். ஏகாதசி விரதமானது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரதத்தை கடைபிடிக்கலாம். முதலில் தங்கள் உடல்நிலை எவ்வாறு உள்ளது என்பதை கருத்தில் கொண்டு விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒன்பதாம் தேதி தசமி இரவு ஒருவேளை மட்டும் உணவு எடுத்து கொள்ள வேண்டும். அடுத்த நாள் பத்தாம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கும் நேரத்தில் இருந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அன்று சொர்க்கவாசல் வழியாக சென்று பகவானை தரிசனம் செய்துவிட்டு அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருக்கும் பொழுது தண்ணீர் குடிக்கலாம் அல்லது துளசி தீர்த்தம் எடுத்து கொள்ளலாம். பத்தாம் தேதி துளசி இலைகளை பறிக்க கூடாது.
ஒன்பதாம் தேதியே நீங்கள் விரதத்திற்கான துளசி இலைகளை நீங்கள் பறித்து வச்சிடணும். பத்தாம் தேதி துளசி செடியிலேருந்து துளசி இலைகளை வந்து நீங்கள் பறிக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து நான் ஒரு பொழுது மட்டும் விரதம் இருக்கலாமா என்று கேட்டால் இருக்கலாம் தாராளமாக. பகவானுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சிட்டு ஒரு பொழுது மட்டும் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். இல்லை நான் வந்து ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லாகவே நான் விரதம் இருக்கணும், ஆனால் என்னால் சாப்பிடாத எதுவும் இருக்க முடியாதுன்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அல்லது பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏகாதசி அன்று நாள் முழுவதும் நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்றவங்க தண்ணி குடிக்கலாம். துளசி தீர்த்தம், பானகம் அதை வந்து நம்ம குடிச்சிக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அன்னைக்கு ப சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் நம்ம பூஜையெல்லாம் செஞ்சு தீபதூப ஆராதனைகள் செஞ்சு நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது புண்ணியம் தரும், மறுபிறவி என்பதே கிடையாது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அல்லது வேற ஏதாவது விஷ்ணு நாமங்கள் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலையிலையும் மாலையிலையும் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவிச்சு நல்ல வாசனை மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனைகள் வந்து செய்யலாம். பத்தாம் தேதி இரவு வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் கண் விழிக்க வேண்டும். சொர்க்கவாசல் திறந்த அன்று நீங்கள் கண் விழிக்க வேண்டும். இரவு முழுவதும் அடுத்த நாள் பதினொன்றாம் தேதி அதிகாலை குளிச்சிட்டு பூஜை செய்ய வேண்டும். இந்த விரதம் வந்து தடைகள் இல்லாமல் இருந்ததற்கு நன்றி என்று பெருமாளுக்கு நன்றி சொல்லிட்டு பிறகு நீங்கள் சமையல் செய்ய வேண்டும். அவரவர் குடும்ப வழக்கப்படி பலவிதமான காய்களை கொண்டு சமைப்பார்கள் அல்லது இருபத்தி ஓரு வகையான காய்கறிகளை கொண்டு சமையல் செய்வார்கள். அதிலும் குறிப்பாக இடம்பெற வேண்டிய காய்கள் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இது எல்லாமே கிடைச்சாலும் ரொம்பவே நல்லது. அல்லது இதில் ஏதாவது ஒன்று கிடைத்தாலும் அதை வைத்து நீங்கள் ஏதாவது ஒரு சமையல் செய்யலாம். அல்லது இருபத்தி ஒரு வகையான கூட்டு பொரியல்ன்றது செய்யலாம். இல்லைன்னா சாம்பார் மட்டுமா இருபத்தி ஒரு காய்கள் போட்டு சாம்பாரும் செஞ்சு நீங்கள் பெருமாளுக்கு தலைவாழை இலை போட்டு நீங்கள் படைக்க ஆரம்பிக்கலாம். இருபத்தி ஒரு வகையான காய்கறிகள் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கலாம். நெய்வேத்தியம் செய்ய டைம் இல்லைன்னா நீங்கள் ஒரு கைப்பிடி அவல் வச்சாவது நீங்கள் பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம், விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி செய்கிறது தான் முழுமையான ஏகாதசி விரதம்.
விரதம் இருப்பவர்கள் வயதானவர்கள், கர்ப்பிணிகள் போன்றோர் கடைபிடிக்க கட்டாயம் இல்லை. தங்களுடைய உடல்நிலை பொறுத்து விரதம் இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை எப்படி விரதம் இருக்கலான்றது சொல்கிறேன். ஒன்பதாம் தேதி நைட்டு நீங்கள் ஏதாவது ஒரு டிஃபன் ஐட்டம் எடுத்துக்கணும். பத்தாம் தேதி காலையிலேருந்து நைட்டு வரலையுமே எதுவும் சாப்பிடாத துளசி தீர்த்தம் தண்ணி குடிக்கலாம். நைட்டு கண் விழித்து பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நைட்டெல்லாம் கண்ணை முழிச்சிக்கிட்டு இருந்துட்டு பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலையில் நாலு நாலு மணிக்கெல்லாம் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இருபத்தி ஒரு வகையான காய்களை வச்சு நீங்கள் ஏதாவது பல சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கு அதை படைச்சிட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு சனிக்கிழமை நைட்டு வந்து தூங்கும் பொழுது ஏகாதசி விரதத்தை முழுமையாக கடைபிடித்ததற்கான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலர் விரதம்லாம் இல்லை, நான் சுவாமியை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு சொர்க்கவாசல் வழியாக சென்று நான் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே போ கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தம் மற்றும் ஜடாயுதம் பெற்றுக்கொண்டு துளசி இலைகளை கிடைத்தால் தலையில் வைப்பதை காட்டிலும் காது மடல்களில் வைப்பது அந்த விஷ்ணு பகவான் இல்லத்திற்கு அழைப்பதற்கு சமம். ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா பாவங்கள் தொலையும், மோட்சம் கிடைக்கும், அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும். நீங்கள் வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க மார்கழி, தை மற்றும் சித்திரை மாதங்களில் வரும் ஏகாதசி இரு ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மகாவிஷ்ணு மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ஏகாதசி அன்று அன்னதானம் செய்பவர்களுக்கு அனைத்து பாவங்களும் நீங்கி நிம்மதியான வாழ்வு கிட்டும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்து அவருடைய ஆசியை முழுமையாக பெற்று உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற பெருமாள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் முழு ஆசியும் வழங்கட்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.